aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லோரும் என்ன பார்க்க இருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்தி பலன்களை வந்து தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. அதாவது ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் மாந்தி வந்து எந்த ராசியில் அமர்ந்திருந்தால் என்ன பலன்கள் வந்து தருவார் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ வந்து தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதாவது ஒருவருடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா மாந்திங்கிறது இல்லாமல் இருக்காது. எல்லா ஜனன ஜாதகத்துலேயும் மாந்தி என்பது கண்டிப்பாக வந்து இருப்பார். மாந்தி என்பது வேறு யாரும் கிடையாது, சனியோட மைந்தன் தான் மாந்தி என அழைக்கப்படுவதுண்டு. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருடைய ஜனன ஜாதகத்திலையும் மாந்தி என்பது கண்டிப்பாக பனிரெண்டு ராசிகளில் ஏதாவது ஒரு ராசிகளில் அமர்ந்திருப்பார். ஒரு சில ஜனன ஜாதகங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மாந்தி என்பது வந்து குறிப்பிடாமல் வந்து இருக்கும். அது ஏன் குறிப்பிடாமல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்தி கணிதம் செய்ய தெரியாத ஜோதிடர் வந்து அங்கே வந்து மாந்தியை வந்து குறிப்பிடாமல் வந்து இருப்பார். அப்படி வந்து அந்த மாந்தி வந்து குறிப்பிடாமல் இருக்கும் பொழுது சில எளிய, அதாவது சில பலன்களை வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. அப்போ ஒவ்வொருடைய ஜனன ஜாதகத்திலையும் மாந்தி என்பது கண்டிப்பாக இருக்கும். அந்த மாந்தி என்ன நன்மையை தருகிறாரா தீமையை தருகிறாரா என்று கண்டிப்பாக நம்ம வந்து ஆராய வேண்டும். இப்போ ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல மாந்தி வந்து சஞ்சாரம் செய்கிறார். எட்டாம் இடத்துல வந்து மாந்தி இருக்குது. இவருடைய குணாதிசயங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் எட்டில் வந்து மாந்தி இருந்தால் வீண் செலவு, விரய செலவு, தெண்ட செலவுகளாக ஆகும். எப்படி இவர் சம்பாதிக்கிற பணங்கள் எல்லாமே வீண் செலவு, தெண்ட செலவு, விரய செலவாக மாறும். அதே நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மறைமுக வியாதி வந்து உண்டாகும். இவருக்கு மறைமுக வியாதி ஒன்று உண்டாகும். அந்த வியாதிகளுக்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பணத்தை வந்து செலவழிச்சுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிரி என்பது இவருக்கு கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் மன உளைச்சலுக்கும் ஆளாவார் அப்படின்னு சொல்லலாம். எப்படி மன உளைச்சலுக்கும் ஆளாகுபவர். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா நண்பர்கள் கூட இவருக்கு வந்து பகைவராக மாறுவார். நண்பர்கள் எல்லாம் பகைவர்களாக மாறுவார்.
இப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்கும். அதே நேரத்தில் சாப்பாட்டு ராமனாக இருப்பார். உணவு வந்து நன்கு புசிக்கக்கூடியவராகவே இருப்பார். சாப்பாட்டு விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா சாப்பிடக்கூடிய மனிதர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவர் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் சரி, அந்த காரியம் வந்து தோல்வி அடையும்னு சொல்லலாம். எந்த செயலிலும் இறங்கினாலும் இவருக்கு வந்து வெற்றி என்பது கிடைக்காது, தோல்வியே மிஞ்சும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த எட்டாம் இடத்தில் மாந்தி இருக்க பிறந்தவர்கள் ஜனன ஜாதகத்தில் இவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட பலன்கள் தான் கிடைக்கும். அதனால் இந்த எட்டாம் இடத்தில் மாந்தி பகவான் இருப்பவர்களுக்கு ஒரு மாந்தி வந்து மாந்தி பகவான் வந்து ஒரு சுபிட்சமான பலன்களை வந்து தரவில்லை. எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் அடுத்து உங்களுக்கு தேவையான அனைத்து வீடியோக்களும் வந்து கொண்டே இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.